யுகாதி கட்டிக்கான பள்ளி முன்னாள் ஊராட்சி தலைவர் திருமதி காயத்ரி தேவி கோவிந்தராஜ் தூய்மைப் பணியாளர்களுக்கு அரிசி மட்டன் உள்ளிட்ட மாளிகைப் பொருட்களை வழங்கினார் கிருஷ்ணகிரி ஒன்றியம் கட்டிக்கான பள்ளி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் திருமதி காயத்ரி தேவி கோவிந்தராஜ் யுகாதி பண்டிகையினை முன்னிட்டு கட்டிக்கனப்பள்ளி ஊராட்சியில் தூய்மை பணியாளர்களாக பணிபுரிந்து வரும் ஐம்பது பணியாளர்களுக்கு மளிகை பொருட்கள் வழங்கும் விழா நடைபெற்றது யுகாதி பண்டிகையை முன்னிட்டு நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியின் போது தூய்மை பணியாளர்களும் யுகாதி பண்டிகையை தங்களது குடும்பத்தினர்களுடன் மகிழ்ச்சியாக கொண்டாடப்பட வேண்டும் என்பதற்காக மட்டன் அரிசி எண்ணெய் பருப்பு மைதா வெல்லம் உள்ளிட்ட மளிகைப் பொருட்களையும் வழங்கி தங்களது யுகாதி வாழ்த்தினை தெரிவித்துக் கொண்டனர் மேலும் ஊராட்சி மன்ற தலைவராக இல்லாவிட்டாலும் கட்டிகால பள்ளி ஊராட்சியில் பணிபுரிந்த தூய்மை பணியாளர்களுக்கு தொடர்ந்து பண்டிகை காலங்களில் நலத்திட்ட உதவிகளை வழங்கி வரும் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் திருமதி காயத்ரி தேவி கோவிந்தராஜ் அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டனர் இங்க பாருங்க மாச்சூர் காஞ்சி தர வாங்கி போட்டா இங்க குப்பமா அந்த போட்டுச்சு வராங்க இல்ல இங்க ஓடி வந்து அந்த வந்து இல்லை தான் எல்லாரும் சரியா அதுக்கு நான் சொல்ல சொல்ல அவ்ளும் நான் <laughs> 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 உங்கள் தேடல் நியூஸ் சேனலை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க